போட்டு அப்புறம் கூட்டிக்கலாம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
நீ ஏதோ தெரிஞ்சிச்சா? ஆகி போயிட்டாளா? சட்டியே போடலாம் வச்சார.
டேய்
மாமா பாக்காத பாத்துட்டு மாமா சுருண்டு கிடக்குது மாமா.
உயிரோட இருக்கிற அண்ணே கொலலே
ஏன்னா மத்தாங்க எங்க ஜவனாத்து பெருமா கோயில விடியல அஞ்சு மணிக்கு தான் சங்கு ஊதுவாங்க.
ஓய், ஆமா ஆமா ஆமா,
இங்க மணி ஒரு மணிக்கே சங்கு ஊதுது.
அண்ணே கொலலே, இவ்வளவு பெரிய சபையில நான் வந்திருக்கிறேன்ல, அதனால எனக்கு தகுந்தாப்படி ஒண்ணு புடிச்சு விட,
ஓய் ஏமா
எங்க வீட்டுல ஆட்டி இல்லையா?
புடிச்சு விட்டுலாமா?
ஒண்ணு புடிச்சு விடு. என்னதுல
அவத்த பாரு நிக்கிறான் பாரு ஒரு ஆளு வாங்கிட்டு நிக்கிறான்
எங்க
போயிராயா அண்ணான்னு போயிடலாம் தாத்தனாங்கிறாரு.
கிட்ட. அவனை புடிச்சின்னா அவன் புடிச்ச விட்டுருவான்.
என்னத்தல விளக்குமாறு பிஞ்சு போய் தெரிஞ்சுக்க மாப்பிள, எதனை புடிச்சு விடுறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
இது எப்படி சாமி
உங்ககிட்ட பேசுவாங்கிறேன்
என்ன வாய கிளவி இதாட்ட கஞ்சற.
அப்படிதான்
ஆளு பிடிச்சி விடுவாங்கம்மா.
நான் போய் பாக்கட்டா?
பாம்மா
பாருமா.
நான் போறேன்.
எங்கடா சாய்க்கிறதுடா?
பரவாயில்ல, போய் பாரு.
எங்க ஏறிட்டு வர? ஆளை பாரு, மூஞ்ச பாரு, முகரை பாரு. அங்க போறவன எங்க போறவன ஏத்தி பத்தவன கூத்தியா பையனை தேவடியா பையனை ஆளுக்காரனை கட்டி தண்ணி தூய்மை குடிச்சவனை வாங்கி தண்ணி வலிச்சு நிக்கிறவனே. ஏடா ஆளுக்காரன் பத்த பையனே, கண்ணு உனக்கு முன்னாடி இருக்குதா பின்னாடி இருக்குது ஒரு பொம்பளை வர்றது தெரியல.
யாரு?
என்னடா அப்படி ஆள் மேல கண்ணு தோல் மேல தெரியல, எங்கடா ஏறிக்கிட்டு தெரியல. என்ன தேவடியா பிறந்த தேவடியா பையனே, பொம்பளை வர்றது உனக்கெல்லாம் தெரியல. ஆளியா முகரையும் பாரியா இதான் வச்சுக்கிட்டு
அக்கோ எந்திரிக்க அக்கா, பிள்ளை பாருங்க லம்பாடி பொம்பளை வந்துருக்கா. எந்திரிக்க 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 தாய்.
மனசார பேசிக்கிட்டே இருந்து நடந்து போகும்போது வந்தது அப்படி மேல ஏறுற.
என்ன யாரு?
என்னடா என்னடான்னு கேக்குறேன்.
நானா?
எல்லாரும் அந்த பொம்பளை என்ன நினைச்சுக்கிட்டேன் அப்படி நடக்கிறது வேறையாயி பாரு தெரிஞ்சுக்க மாப்பிள.
மூச்சு விட்டு பேச்சு மூச்சு மூச்சு விட்டு நீ பொழைக்க மாட்ட, பொழைக்க மாட்டேங்கிறல.
ஆயா முகரையும் பாரு, என்னடா ஒரு பொம்பளை மேல ஏறுற, என்னடா ஏறுற?
மூச்சு விட்டு பேச்சு.
ஆயா முகரையும் பாரு, ஏன் இதாட்ட ஏன் இதாட்ட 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 வச்சுக்கிட்டு
என் சவனோ சந்தை பேட்டில இப்படிதான் ஒருத்தி பேசிட்டு இருந்தா மூச்சு அடிச்சே செத்து போயிட்டா. நீ செத்து போயிருவ.
செத்தா இதாச்சு
இது நினைப்பு சுண்ணியா?
கொக்கு.
அதாவது ஏமாமா அந்த கொலைக்கிற நாய் கூட நம்பி போடலாம்.
ஆ
அதே சைலண்டா இருக்கு பாரு. அந்த மாதிரி இவளை நம்ப கூடாது. இவ கத்துவா, ஆனா இவ மோசமான புடலை கடிச்சு போடுவா.
டேய் அட வாங்கி தின்னு வலிச்சு கிடந்து பெத்தத வா.
நான் வரலாயா, நீ வாய் ஓவரா பேசுற.
ஏன்னு கேக்குற? ஏன்டா வரமாட்டேன்? ஏன்டா தேவடியா பையனை வரமாட்டேன்? ஏன் வரமாட்டேன்?
பண்ணியாட்டங்கிற பண்ணியாட்டம் தான் நான் எங்க வரத்து சட்டி போடாம தெரியுதா?
வா வா. இவனை பாருங்க எப்படி உடச்ச மாடியில கட்டுறா அப்படி ஆளே அவனையும் பாரு.
அப்படித்தான் இருக்கிறாங்க. ஏயா ரெண்டத்துல யாரு சின்னதாகிறா நீ சொல்லுங்க வா. நாயத்துக்காகலாம் ஊருக்காரி.
டேய் எங்கடா கை வைக்கிற? ஏன்டா கண்டவனுக்கு பிறந்தவனே பொம்பளை இருக்கிறது தெரியல?
ஆமா வச்சுனா வருஷம் புண்டை ஆகும். போடி. யார் பொம்பளை?
என்னடா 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 பட்டாறு நல்லா எடுத்து வாயில வச்சு தெரிஞ்சுக்க.
நீ பொம்பளையா?
நான் மோசமான பொம்பளை, மோசமான பொம்பளை நாடு.
மோசமான
சாக்கிரதையா சாக்கிரதையா பேசிக்க.
அதாவது நல்லா கேளுங்க.
நீ ஒண்ணு கேட்க வேண்டாம்.
ஏ இரு, நான் சொல்லுவேன், நான் சொல்லியே தீர்வண்டி.
என்ன இதுக்கு சொல்லுவ? ஏன்டா சொல்லுவ? எதுக்குடா சொல்லுவ?
நான் சொல் நான் சொல்ல நான் சொல்ல
ஏன்டா சொல்லுவ? ஏன்டா சொல்லுவ? நீ எதுக்குடா சொல்லுவ? சொல்லுவானாமா ஆளே அவன் முவரையும் பாரு.
போ. ஏன் மோகரியா ஏன் மோகரிக்க நான் எம்ஜிஆர் நல்லா தாக்குறேன்.
கெட்டு போன களியாட்டம் வச்சுக்கிட்டு
நான் ஏன் மோகரியா என்னதான் ஒண்ணு தாடி மூச்சு விட்டு பேசுறீ.
யாரு காட்டு முவரையும் காட்டாங்க. ஆயிரத்து நல்லா இருக்குதுன்னு
போன வாரம் செட்டிப்பட்டியில கூத்தாடணும். இதே இதே இவரு தான் பொண்ணு வாசக்காரு. பொண்ணு வாசம் போட்டு வந்து வெளியே கிணு கிணு ஆடுறாரு. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பக்கமா பணம் குத்திவிட்டாங்க. முன்னாடி வரிசை அரிய பசங்க ஒரு அஞ்சாறு பேர் உட்காந்துக்கிட்டு தாங்கய்யா.
பத்து ரூபாய்க்கு வழியை காண ஆயிரத்தி ஐநூறு குத்துறாங்க.
உண்மை இராயா முன்னாடி அஞ்சாறு இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு வாங்கிட்டு போகணும்னு உணவு வந்துச்சா?
பத்து ரூபா டீ காய்ச்சி குத்துறதுக்கு ஆள் இல்ல. ஏன் இன்னைக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றியா?
சரி வாங்கிட்டா போதும் விடு.
இன்னைக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்களா?
சொல்ல விடுவியா இல்லையா?
கொடுக்க மாட்டாங்களா? நீ சொல்ல வேண்டாம் பட.
நான் சொல்லியே ஏ நான் சொல்ல வேண்டிய ஏன் உண்மை தெரியுதுன்னு வெளியே சொல்றான்னு பாக்குறியா?
டேய் நீ சொல்ல வேண்டாம் பட. புட்டுவாயா? ஏன் புட்டுவாயா? சொல்லாத புட்டுவாயா? ஏன்டா சொல்லுவ?
நான் சொல்றேன் கம்முன்னு.
ஏன்டா சொல்லுவ? போய் உங்க அம்மாத்துல சொல்லு, உக்காலத்துல சொல்லு, சித்தியத்துல சொல்லு, பெரியமாத்துல சொல்லு, பாட்டியத்துல சொல்லு, பொண்டாட்டியத்துல சொல்லு, உங்க ஊத்தியாகிட்ட சொல்லு.
ஆ என் அப்பாங்க பாப்பான், என் சித்தப்பா.
ஏன்டா சொல்லுவ நீ?
இல்லை இதுக்கு மேலே ஐயா பொட்டிக்கார பொட்டிக்கார
என்ன பொட்டி வாயில்லாத பூச்சி எனக்கு வாயே பேச தெரியாது.
ஏன் சாமி பொட்டிக்காரா இந்த சீலை கட்டினதுக்கே இப்படின்னா சார மாட்டு புடவை மறைச்சு வச்சுக்கிட்டே இந்த ஆட்டம் போடுறேன்னா அவுத்துட்டா கம்முனுப்பியா?
போட்டு கடாச்சுவாங்க.
சட்டி போடல சட்டி போடல ஓடி.
அங்கனடா உள்ள வைக்கிற
உண்மை சொல்ல கோவம் வருதா?
அம்மம்மா
ஏப்பா சட்டி போட்டு வந்துடணுமே. பசி எனக்கே இனிமே பாடம் போட மாட்டேங்குது.
பாட போடுறவா
மாமா இந்த வாட்டம் மாமா. ஐயோ உனக்கு ஆனா இப்பதான் தெரியுது. சரி சரி யாரும் சொல்ல மாட்டேன், யாரும் கேட்கல, எல்லாத்தையும் செவிட்டுக்காது, பயப்படாத. நீ நீ ஆம்பளைங்கிறது யாருக்கும் தெரியாது.
வாய் எங்கட கை வைக்கிற தேவடியா பையனே? என்ன அப்படி?
ஏமா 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 போற பக்கம் அவனை தேவடியா பையன் தேவடியா பையன் சொன்னா அவன் ஏன்டா கோமாளி நீ தேவடியா பையனா?
பழைய துணிக்கு அந்த ஆட்டமா? ஆமா நல்லா விளம்பரம் பண்ணி சாமி. மாணிக்க மாணிக்க முட்டி கோமாளி போய் பாபா அம்மா வந்து தேவடியான்னு சொல்லுங்க. என்ன என்ன
டேய் அவனை சொல்லல, உன்னதான் சொல்றேன்.
இதே தெரியாது
டேய் என்ன அப்படி பழைய துணியும் சாரப்பாமி நீ தான் கண்டுக்கிட்டு யாரும் பார்க்கலையா?
என்ன என்னதான் பொம்பளை சொல்லாதங்க, சுண்ணியெல்லாம் எரியுதே.
டேய் சாப்பிட்றது அதுக்கு போட்டியா?
அண்ணா இந்த மட்டும் கட் பண்ணி போட்டு மாட்டிக்க வரலண்ணா.
போனால் போகட்டும்.
ஐயா போயிட்டு தான் இருக்கிறாங்க.
ஐயா உன் போனதாக்க நீ ஆம்பளை நாடகம் போட்டுட்டு திரியிற, எல்லாத்துக்கும் தெரிஞ்சவனு கட்டுப்பட்டு இருக்கிறியா?
ஏம்மா பாட்டு
யாராவது தொட்டு பாரு.
டேய் எல்லாத்துக்கூடையும் தான் இருக்குது.
பாட்டு அம்மா பாட்டு
எங்க உள்ள ஒரு எறும்பு வேற கடிக்குது, சீக்கிரம் சொல்லு.
பாரு போய் பொட்டிக்காரன். ஆமாம்மா இரு,
மாட்டி எறும்பு கடிக்குதாயா? ஒரு புட்டிலிருந்து ஏறி போச்சு.
கழட்டி தாங்க சொல்லிடா
இந்த இடத்த கழட்டுனா நீங்க எல்லாம் பண்ணி பிடிங்க தப்பா.
பாவம். ஆமாம்மா இருந்தாலும் இவ்வளவு பெரிய சபையில நான் வந்திருக்கிறேன்ல, கொஞ்சம் தாங்கிக்க.
அம்மா இருந்தாலும் நல்ல பிள்ளை சரக்கு உடனே தாங்க. அம்மா
எங்க இருக்குது பழைய துணி? பழைய துணி எங்க இருக்குது?
எங்கேயுமே இல்ல.
எது அது பழைய துணியா ஒரிஜினலா?
ஆயா ஆயா தெரியாம சொல்லிட்டு ஆயா.
எங்க இருக்குது சார பாம்பு?
ஆயா மூணு காலை பிடிக்கிற விட்டுரு ஆயா. ஆயா மூணு காலையும் பிடிச்சிக்கிற விட்டு
குடிக்கிற இடத்துல பிடிச்சா பேடுற இடத்துல போட்டுக்கிட்டு ஓடிடுவேன். ஏடா
வாயா கஞ்சாதாயா.
அழகான
என்ன நீ பிடிக்கா தொடாதாயா, எனக்கு எய்ட்ஸ் நோய் இருக்குது.
நல்ல உண்மைதான்.
ஆமா
அதுதான் ஆள் வர வர உடம்பு இழைக்குது.
ரொம்ப கோ கோயன்னு போயிட்டேன்.
உருவிக்கிட்டே போறான்.
ஒரு ரசிப்பு ரசிப்பு
ரசிப்பா, நல்லா ரசிப்பா. மனசை விட்டு போயிட்டு போ. தொட்ட கல்லாட்டம் இருக்குதா?
இங்க என்னடா இருக்குது?
கல்லாட்டம் இருக்குதா? என் மனசு வர மாட்டேங்குது.
இது என்ன கை வேற கைப்படாத மேனி அப்படித்தாண்டா இருக்கும்.
இப்ப என்ன கேக்குறேன்?
பொண்டாட்டியும் ரோ பொண்டாட்டியாட்ட ரோட்ல போற வரவனாலமா பிடிச்சி நசுக்கிட்டு தெரியற கெட்டு போன கல்யாணம் கொள்ளணும்னு போறதுக்கு கைப்படாத மேனி கல்லாடு. ஆமா
அவ்வளோ உண்மைதான் உண்மைதான்.
இல்ல நான் இங்க வந்து சோது
யாராவது தொட்டுருவாங்களா?
தொட முடியாது தொட முடியாது.
எடுத்து அப்புறமா வச்சிடறேன் பத்திரமா.
வா சாமி வா சாமி வா.
காய வச்சிருவேன்.
என்ன இருமாம்மா? ஏமா இப்ப என்னதான் கேக்குற?
ரசிப்பு
ரெசிபி ஒரே ஒரு பாட்டு வச்சுக்கிறேன் உனக்குன்னு.
எனக்குண்ணா அடிச்சு போடாத.
ஆமா அடிக்காம அதுக்கு மேல மாற மாட்டேன். ஒன்னே ஒண்ணு தான்.
ஆ ஆ
ஆலிவர் பியூட்டி, அலை கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, பர்சனாலிட்டி. நீ படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் தானடி. நீ படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் தானடி. கோயம்பேடு அடியே கோயம்பேடு மார்க்கெட்ல வந்து பாருடி. நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி, பெல்ட் எடுப்பண்டி பெல்ட் எடுப்பண்டி, உன்னை புளுத்தி கொடுப்பண்டி.
ஆ ஆ வா வா கொடுப்ப வா வா வா.
நீ பத்து வருஷமா என்ன பார்த்து வந்து எப்ப எப்ப இருக்கிற நீயும் வரமாட்டேன்.
நீ எந்த ஒரு ஆம்பளைன்னு எப்படுற?
ஏம்மா நவுடுமா, ஏண்டா நவுடு, ஏண்டா தயிர் அப்படியே கொடுப்ப.
என்னடா என்ன அடிக்கிறது உனக்கு அவ்வளவு சந்தோஷம் புட்டா?
அதான்டா பாடுறேன்.
ஏடா நீ இந்த ஒரு ஆம்பளைன்னு எப்பறம் பொண்டாட்டி போட்டு படுக்கிற உன்ன?
அவன் எங்க படுக்கிறான்? நானே பூந்துக்காரத்தான்.
டேய் இங்க வா.
ஐயா
என்ன என்னன்னு
அம்மா காசு கீழே மட்டும் அடிக்காதம்மா அவனை.
ஏய் போக மாட்டேன்.
இங்க வா. என்ன என்ன நினைச்சுக்கிட்ட?
என்ன
என்ன இப்படி எல்லாம் பாடிக்கிட்டு திரியிற? இங்க பாரு, பல்லுக்கு பத்தாத பல்லு குச்சி போட்டு வளர்க்க மாட்டேன் நானு.
சரி சரி
பல்லுக்கு பத்தாத பல்லு குச்சி போட்டு வளர்க்க மாட்டேன்.
விளக்க மாட்டேன்.
பாய்க்கு பத்தாத பிரசனை போட்டு படுக்க மாட்டேன். நீ பல்லுக்கு பத்தாத பல்லு குச்சி, பாய்க்கு பத்தாத புரசை.
எங்க
இங்க பாரு,
அப்போ உனக்கு கரெக்டான ஆள் இருக்குதாயா?
எங்க
உனக்கு இப்ப கரெக்டான ஆள் வச்சிருக்கிறேன்.
எங்க
நான் உனக்கு பாய்க்கு மாத்த மாட்டேன், பல்லு குச்சிக்கு மாத்த மாட்டேன்.
ஆ
இரு, ஏன் அடிச்சுக்கிற? வா சாமி. ராசாத்தி உள்ளூர்ல தான் உள்ள மங்க மாட்டேன். போ சாமி. பாரு உனக்குன்னு தோசை கட்டிட்டு கூப்பிட்டு வந்திருக்கிறேன்.
மாமா.
ஏன்னா இந்த உடம்பு தாங்காது, இந்த உடம்பு தாங்கும்.
வாய் பாரு, கிளவி வாயாட்டம் வச்சுக்கிட்டு வவாலு தாட்டம் வச்சுக்கிட்டு நீ எல்லாம் கெஞ்சிக்கிட்டு வர்ற பாரு.
எடுத்துடுறா.
ஆமா, நீங்க எங்கேயும் எடுத்து விடுவீங்களாமா பாட்டுல?
என்னத்த எடுத்து விட்டா காய்ச்சோடு இருக்கும்.
நீயே சொல்லிக்க வேண்டியதுதான் அப்படி.
உனக்கா போன வாரம் தான் எங்கேயோ ஒண்ணுமே இருக்கிற இடம் தெரிய மாட்டேங்குது.
இல்லம்மா என்னமோ
மாத்திரை சொல்லு மருந்து சொல்லுன்னுகிட்டு இருந்தேன்.
அது வந்து இவன்.
சரி, அழகான உங்க இனிமையான குரல்ல ஒரே ஒரு பாடல்.
ஆ ஆ ஆ ஒரே பாடல் மட்டும்தான்.
ஆமா,
ம். காட்டுல விளையிறது கம்பு தாண்டி அடிய கம்பு தாண்டி அடிய காட்டுக்காரன் கண்டுகிட்ட வம்பு தாண்டி சீவி முடிகிறது கொண்டதாண்டி அடியே கொண்டதாண்டி அந்த சின்ன பையன் கண்டுகிட்ட வம்பு தாண்டி காட்டுல விளையிறது கம்பு தாண்டி அடிய கம்பு தாண்டி அடிய காட்டுக்காரன் கண்டுகிட்ட வம்பு தாண்டி சீவி முடிகிறது கொண்டதாண்டி அடிய சீலைக்குள்ள இருக்கிறது குதிங்களை கண்டதாண்டி.
சேலைக்குள்ள இருக்கிறத இப்பதான் காங்கிறியா?
ஆமாம்மா கெண்டம்மா கெண்டம்மா அம்மா அம்மா கெண்டம்மா.
டேய், இன்னும் இப்படி பாரு பாரு, நீ எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா எனக்கு?
ஆமா ஆமா, சூப்பரான ஆளு.
இங்க பாரு, இந்த ஆலாமரம் இருக்குதுல்ல, ஆலாமரம், அந்த ஆலாமரத்து மேல அனத்தம் மேல ஏறுதுன்னு வையி, அந்த ஆலாமரம் சாஞ்சு போயிருமா?
ஆமா. ஆ ஆ
சாயாதாயா
நான் ஆலாமரம் மாட்டம், நீ அனத்தான் ஆட்டம்.
என்ன சொல்ற?
மாமா.
படி இருக்குது இல்ல படி,
ஆ
ஆமா.
அந்த படிக்குள்ளார தட்டக்கொட்டையை போட்டா எப்படி இருக்கும்?
ஆ ஆ
கடக்க முழுக்க ஆள் கிடக்கும்.
கடமுடன்னு ஆடும்.
ஆமா
ஆமா ஆமா.
நீ தட்டக்கொட்டையாட்டம், நான் படியாட்டம். போ
மாமா, இங்க பாரு, சிம்பிள்.
அடியே ஆயா. ஆனா இந்த பொம்பளை வந்துக்கிறா சாமி முப்பது லட்சம் ஆக்காட்டம் தூக்கிட்டு நம்ம பல படியில அளந்தா கட்டுப்படி ஆகாது.
ஆ முப்பது சாக்கா கண்டிப்பா
இவளுக்கு எங்கடா நான் வள்ளத்தை தூக்கிட்டு போகட்டும் சண்டாளாட்டம் போயிட்டு.
போ ஒரு மேல போனால் போகட்டும்.
சிம்பிளா சொல்லணும். போ தாயா.
இந்த நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமையும் பெருமையில சிறந்த அழகு திரு தாய் நாடு.
ஆ தாய் நாடு, பக்க நாடு.
என்ன ஊரு? இந்த பக்க நாடு என்றால் நமக்கு ஒரு தாய் திருநாடு.
ஆமா, வாத்தியம் இருக்கிறாரு.
ஏய், என்ன காவியம்?
இன்று இன்று வந்து சிவபுராணம்.
புராணமா சிவபுராணம்.
ஆமா.
ஆ
சிவபுராணத்தில் ஒரு பாகமாகிய
ஆ
ஆ
கரியகாளியம்மன் பிறப்பு
பிறப்பு
ஆ
அல்லது கபாலசூரன் வதை.
வதை.
ஆ
கரியகாளியம்மன் பிறப்பு, கபாலசூரன் வதை
ஆ வதை
ஆ ஆ ஆ
என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் சபை முன்னிட்டு வந்திருக்கின்றேன்.
வந்திருக்கிறீரே,
நான் யாரு?
யாரு
தாங்கள் யார்?
என்னுடைய பெயர் என்ன?
என்ன?
இருன்னு ஒன்று.
அம்மா, என்னுடைய பெயர் பர்வதராஜன் பெற்ற பரமசிவனுக்கேற்ற என்னுடைய பெயரோ உமா பார்வதி சக்தி.
அம்மா ஏ பர்வதராஜன் பெற்ற ஆ தங்கள் பெயரோ ஓ உமா பார்வதியால் சக்தி.
இந்த உலகில் உள்ள அனைத்து பெண் தெய்வங்களும் நானே.
ஆ அனைத்து பெண் தெய்வங்களும் நீங்களேவா?
எப்படியெல்லாம் பிறந்தேன், எப்படியெல்லாம் என்னுடைய பெயர் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஆதிசக்தி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, ஆங்காரி, ஓங்காரி, அதிகாரி, சுந்தரி, சௌந்தரி, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய உமா பார்வதி சக்தி உமையவள்.
எப்படிலாம் பிறந்தீங்க? எப்படி அம்மா? சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஆதிசக்தி, ஏய் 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 சுந்தரி, ஏய் சொல்லக்கூடிய ஓ, உமா பார்வதி சக்தியால் நீங்க ஈஸ்வரி.
ஈஸ்வரி. அப்படியாக இருந்தாலும் நான் எப்படி உற்பணமானேன்?
அம்மா எப்படிங்க?
யாரால் பிறக்கப்பட்டேன்?
யாரால?
அம்மா, இந்த உலகமே பிறப்பதற்கு முன்பதாக உமா பார்வதி நான் பெண்ணாக பிறந்தேன்.
ஆமாம்மா, முன்பதாக உமா பார்வதி பெண்ணா பிறந்தீங்க.
ஆமா, ஆமா.
உலகம் பிறப்பதற்கு முன்பதாக. சரிங்க.
எப்படி பிறந்தேன்?
எப்படி?
இந்த உலகத்தில எங்கு பார்த்தாலும் ஒரே நீராக இருந்தது கடல்.
ஓ, எங்க பார்த்தாலும் வெறும் நீர்மயம்.
ஆமா, அந்த கடலில் ஆணலை பெண்ணலைன்னு இரண்டு அலை இருக்குது.
சரிங்க. ஓ, ஆணெல்லாம் பெண்ணெல்லாம் ரெண்டு இருக்குது.
ஆமா, அந்த ஆணலையும் பெண்ணலையும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று உரசும் பொழுது ஓம் என்று ஓசை பிறந்தது.
சரி. ஓராசம் பொழுது ஓம் என்ற ஓசை பிறக்குது.
ஆமா, இந்த கடல் அலை இரண்டும் ஒன்னோட ஒண்ணு மோதும் போது ஓம் அப்படின்னு ஒரு ஓசை வருது.
சரியே. ஓம் சரிங்க.
அந்த ஓம்ங்கிற ஓசையில உமா பார்வதி சக்தி நான் பெண்ணாக பிறக்கிறேன்.
சக்தி பெண்ணா பிறக்கிறீங்க.
பிறந்து மேல பார்க்கும் பொழுது ஊர்வன பரப்பன இருப்பன நடப்பன எதுவுமே கிடையாது.
பரப்பனே இருப்பனே நடப்பனே எதுவுமே இல்லை.
ஊர்வனைனா ஊர்ந்து போறது, பாம்பு பல்லி தேள் பூரா இதெல்லாம் ஊந்துக்கிட்டு போறது.
ஊர்ந்துட்டு போறது பூரா. சரிங்க.
பரப்பனா பறவை இனங்கள், இருப்பன அப்படின்னா மரம் செடி கொடி.
பறவை இனங்கள். ஓ, மரம் செடி கொடி.
ஆமா, நடப்பனா நடக்கும் ஜீவன்கள், மனிதன்.
சரிங்க. நடக்கும் ஜீவன்கள், மனிதன்.
ஆமா, மனிதன் விலங்குகள் அனைத்தும் இது எதுவுமே கிடையாது.
விலங்கு, மனிதன், எதுவுமே இல்லை.
தண்ணி சுத்தியும் கடல் நீரா இருக்குது. கடல் நீர்ல ஒண்டி ஒருத்தையும் தன்னை தனிமையா நிக்கிறனே, நாம் ஒண்டியும் ஒருவனாக இருந்து என்ன செய்ய முடியும்?
என்ன பண்றது?
அதனால இந்த உலகத்தை படைக்கணும் அப்படி என்று ஓம் என்று ஓசையில நான் பிறந்தனல்ல, அதே ஓசை உச்சரிப்போம்.
ஆமாங்க. ஓ, அதோ வசதியை நாமளும் உச்சரிக்கலாம்.
ஆமா அப்படின்னு மீண்டும் நான் ஓம்ங்கிற ஓசை உச்சரிச்சேன்.
சரி.
அந்த ஓம்ங்கிற ஓசை உச்சரித்த உடனே அந்த ஓம்ங்கிற ஓசையில அம்மா
அம்மா
அப்படின்னு ஒரு பிள்ளை வருதே மேல.
ஓ, அம்மா என்று ஒரு பிள்ளை வருது.
இந்த ஓம்ங்கிற ஓசையில நடு கடல்ல இருந்து அம்மான்னு வருதே, அந்த பிள்ளை யாரு?
வருதே. அந்த பிள்ளை யாரு?
அம்மான்னு வர்ற பிள்ளை யாரு அப்படின்னு நான் கேட்டதுனால இந்த உலகத்திலே முதல் தெய்வம் பிள்ளையார்.
யாரு? முதல் தெய்வம் பிள்ளையார்.
பிள்ளை யாருன்னு நான் கேட்டதுனால உலகத்தில் முதல் தெய்வம் பிள்ளையார்.
ஓ, அன்னைக்கு சக்தி
விநாயகன், கணபதி, கந்தன், கணேசன் இப்படிலாம் சொல்லக்கூடிய விநாயக பெருமான் முதன் முதல்ல பிள்ளையார் பிறந்தார்.
கணேசன் விநாயக பெருமாள். சரி.
அம்மான்னு வந்தவரை மண்ணான்னு ஏற்க முடியுமா?
முடியாதுங்க.
வாடா மகனேன்னு ஏத்துக்கிட்டேன்.
வாடா மகனே ஏத்துக்கிட்டீங்க.
ஆமா, நமக்கு துணை வேணும் அப்படி என்று மீண்டும் ஓம்ங்கிற வாசிக்கிறேன் உச்சரிச்சேன்.
சரி. துணை வேணும். திருப்பியும் சரிங்க.
அந்த ஓம்ங்கிற ஓசையில தங்கா அப்படின்னு வர்றாரே.
தங்கா ஓ, தங்கா என்று ஒருவர் வராரு.
ஆமா, தங்கான்னு வந்தவர் யார் தெரியுமா?
அவர் யாரு? யாருக்கே?
எங்க அண்ணன் மாயக்கண்ணன்.
உங்க அன்னை மாயக்கண்ணன்.
அவருடைய பேர் எப்படி தெரியுமா?
எப்படி?
நந்தன், முகுந்தன், சுகுந்தன், பரிமளன், நந்தநந்தனன், நாராயணன், புண்டரிவாசன், புருஷோத்தமன், ஹரிப்பெருமாள், ஸ்ரீபெருமாள், வெங்கடாஜலபதி, ஒருக்காமலையான், மண்ணை உண்டவன், வெண்ணை உண்டவன், இந்த உலகத்தையே ஓரடி ஈரடி அளந்த எம்பெருமான் மாய கண்ணன் என்னுடைய அண்ணன்.
நந்தன், முகுந்தன், ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஹரிபெருமாள், ஏ ஏ ஏ உண்டவன், ஏ மாயக்கண்ணன் உங்க அண்ணே. சரிங்க.
மீண்டும் ஓம்கிற ஓசை உச்சரிக்கிறேனே, அடியே பார்வதா அப்படின்னு வந்தார்.
ஏ அடியே பார்வதால். யாரு?
வந்தவர் யார் தெரியுமா?
யாருக்கே?
வந்து என்னை திருமணம் செய்த மன்னவர் யார் தெரியுமா?
யாரு? ஓட்டு. ஆமாமா, பார்க்கடல்ல பிறந்த ஓம் என்ற சத்தத்தில் சொல்றீங்களே, தங்களை திருமணம் செய்த கணவர் யாருங்க?
ஆஹா, பார்வதா என்று வந்தவர் எம்பெருமான் பரமேஸ்வரன்.
வந்தவன் ஏய் எம்பெருமான் பரமேஸ்வரன்.
பரா உலகமெல்லாம் படியளக்கக்கூடிய பரமசிவனையே திருமணம் செய்தேன்.
ஏய் ஓ, பரமசிவனை திருமணம் செய்தீங்க.
ஆமா, பரமசிவனை திருமணம் செய்து ஆசைக்கு ஒரு பிள்ளையும் ஆஸ்திக்கு ஒரு பிள்ளையும் பெற்றெடுத்தோம்.
அவரை திருமணம் செய்து ஏய் ஏய் ஆசைக்கு ஒரு பிள்ளைன்னு சொல்றீங்களே, அது யாரு? அஸ்திக்கு ஒரு பிள்ளை யாரு?
அஸ்திக்கு பிள்ளையாகப்பட்டவர் விநாயக பெருமான்.
ஏய் ஓ, அஸ்திக்கு பிள்ளையாகப்பட்ட விநாயகர் பெருமாள்.
ஆமா, ஆசைக்கு பிள்ளையாகப்பட்டவன் அழகு பெருமாள், முருக பெருமான்.
ஆசைக்கு ஓ அழகு பெருமாள், முருகப்பெருமான்,
அழகு பிள்ளையாகப்பட்டவன் முருகன், விநாயகன்.
முருகன், விநாயகன்.
விநாயக பெருமான், முருக பெருமான் என்று இரண்டு ஆண் மக்களை பெற்றெடுத்து இல்லற வாழ்க்கையில சுபபோகமாக இருந்தாலும் அனுதினமும் என்னுடைய மன்னருக்கு பாரா உலகமெல்லாம் படியிலக்கும் வேலை.
பெற்றெடுத்து இருந்தாலும் வேலை
அனைத்து ஜீவராசிகளுக்கும் சக்தி கொடுப்பவள் இந்த சக்தி உமையனுடைய வேலை.
சக்தி உமையவனோட வேலை சக்தி கொடுக்கிறது.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே வந்த காரணம்
இருந்தாலும் இன்றைய தினத்துல ஆட பார்வையில மறந்தே போயிட்டு. அம்மா அம்மா உங்க வீட்டுக்காரு.
ஓய் எங்க வீட்டுக்காரரு.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா உங்க வீட்டுக்காரு.
ஓய் ஐயோ ஐயா என் மன்னவரே போய் மணியே.
ஆமா சாமி,
என்னடி ஆச்சு?
நான் இன்னைக்கு நாளைக்கு பாப்பேன், இன்னைக்கு நாளைக்கு பாப்பேன். நான் அளவுக்கு தலத்தி நான் ஓப்பேன்.
போடா, உங்க வீட்டுல இருப்பாங்க.
யாழுற
என்னடி ஆச்சு என் புருஷனுக்கு?
வீட்டுக்கு
ஐயோ நான் பொட்டு இல்லாத இருந்துருவேன், பூ இல்லாத இருந்துருவனே.
இருந்துருவிய,
ஐயோ சீல் இல்லாத இருவேன், ஜாக்கெட் இல்லாத இருந்துருவனே.
எப்ப இருப்ப?
ஐயோ அக்கா அக்கா நான் ஜோறு இல்லாத இருந்துருவேன், சாறு இல்லாத இருந்துருவனே.
ஐயோ ஓய்
ஐயோ சாமி, நீ இல்லாத ஒரு நாள் நாடு படுக்க மாட்டேனே. நான் மெத்தையில படுக்கணும்னாலும் ஒத்தையில படுக்க மாட்டேனே. என்னடி ஆச்சு?
ஆமாயா,
ஐயோ நாத்த நாரி போச்சா, வயிறு உப்பி போச்சா, புழு வச்சிருச்சா, என்னாச்சு?
ஆமா, பொட்டு இல்லாம கூட இருப்பான். அதான் சாமி கேளு, பொட்டு இல்லாம இருப்பான், பூ இல்லாம இருப்பான்.
ஐயோ
ஐயோ
என்னடி ஆச்சு?
குளிர் இல்லாம மட்டும் இருக்குமல்ல. ஆயா கூட்டிட்டு வர சொன்னா வா போலாம்.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு கொத்து.
அட பரதேசி நாயை கூட்டிட்டு வர சொல்றதுக்கு அப்படி ஒப்பாரி வச்சேன்.
எனக்கு டீ ஆறுதாயா, வா போலாம்.
போலாமா?
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.